அவர் ஐசியூல அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை வச்சு நிறைய தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டிருந்துச்சு. அதோட ஒரு காணொலியும் பகிரப்பட்டுச்சு.
காணொளி.
என்ன சரண்யா?
ஆனா அந்த காணொளி வந்து நம்ம சர்ச் பண்ணா அது உண்மையிலேயுமே வந்து ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு போன காணொளி கிடையாது.
அதாவது அந்த புகைப்படத்தை பகிர்ந்திருந்தவங்க எப்படி போட்டிருந்தாங்கன்னா, ஜீவன் இருக்கும் வரை தான் ஜீவனாம்சம் பெற முடியும், ஜீவனை குடியுங்க, ஆரோக்கியமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் இதை போட்டிருந்தாங்க.
ஜீவனம்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவுடன் இணைந்து அவரை வைத்தியசாலைக்கு போய் பார்வையிட்டதாக ஆஹ்
அதிலும் அந்த கொழும்பில் உள்ள பிரதான சிங்கள ஊடகம் ஒன்று தான் இந்த தகவலை வெளியிட்டிருந்ததா தான்
வெளியிட்டிருந்தாங்க.
வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமா சுஜி, இந்த கடந்த வாரம் வந்து இந்த அரசியல் மேடைகள்ல அதே மாதிரி அரசியல் இந்த களத்துல வந்து பல்வேறு சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுச்சு. இது முழு ஸ்ரீலங்காவுமே அறிஞ்சிருக்கும். அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. அவர் தொடர்பான பல்வேறு விடயங்கள் நமக்கு கடந்த வாரமுமே வந்து பேசியிருக்கோம். அதாவது அவருக்கு பிணை வழங்கப்பட்டதான ஒரு தகவல் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு.
பேசியிருந்தோம்.
அதன் அடிப்படையில வந்து அவர் வந்து உயர் ரத்த அழுத்தம் காரணமாக வந்து வைத்தியசாலையிலையுமே வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாரு.
ஆமா, அவரு விளக்கமறியலில், அதாவது கைது செய்யப்பட்டு இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியல் அவருக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு.
இந்த வ- ஆமா
தற்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. ஆஹ் அந்த சந்தர்ப்பத்துல அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் நீங்க சொன்ன மாதிரி உயர் ரத்த அழுத்தம் காரணமாக அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தாரு.
மாற்றப்பட்டார்.
அவர் ஐசியூல அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை வச்சு நிறைய தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டிருந்துச்சு. அதோட ஒரு காணொலியும் பகிரப்பட்டுச்சு.
காணொளி காணொளிகள் மட்டுமல்ல, நிறைய புகைப்படங்களுமே வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
என்ன சரண்யா? பகைப்ப ஆமா
உண்மையிலுமே சுஜி, இந்த காணொளியில வந்து என்ன காணப்படுதுன்னா, அவரை வந்து அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து இறக்கி வைத்தியசாலைகளை கொண்டு போற ஒரு காணொளி தான் இருந்துச்சு.
ஆமா, அவசரமா அங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு, கொண்டுட்டு போற ஒரு காணொளி தான் இருந்தது.
நிறைய கூட்டம் இருந்தது. ஆமா, ஆனா அந்த காணொளி வந்து நம்ம சர்ச் பண்ணா அது உண்மையிலேயுமே வந்து ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு போன காணொளி கிடையாது.
ஆமா,
கடைசியில நம்ம பார்க்கக்குள்ளதான் தெரியுது அதுல யாரு போனா.
அதுரலிய ரத்தன தேரர் போனாருன்னா அது வந்து பத்தொன்பதாம் ஆண்டு அவர் சுகயினமுற்றிருந்த நிலையில அவரை தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவரை ஐசியூக்கு கொண்டு போற சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட காணொளி தான் இது.
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வைத்தியசாலை.
வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை கொண்டு போகும்போது எடுக்கப்பட்டதாக பகிரப்பட்டிருந்துச்சு. இது பரவலா பகிரப்பட்டிருந்துச்சு.
அப்ப இந்த ஃபர்ஸ்டா பார்க்கக்குள்ள எல்லாருமே இந்த இதோட ரிலேட் பண்ணி தானே பார்ப்பாங்க.
ஆமா, ஏன்னா அது வந்து அந்த சந்தர்ப்பத்துல அந்த டாபிக் தான். அதாவது அவரை கைது செய்தது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது தான் மெயினாகவே போச்சு.
ஆமா. அப்பயும் பெரிய ஒரு க்ரௌட் ஒன்று இருந்தது. ஆமா.
அதனால இது போனோன்னு யாரும் இந்த உண்மை கண்டறியறதை விட ஆ, இது உண்மையா இருக்குமோன்ற அந்த ஒரு ஆவல்ல தான் எல்லாருமே பார்த்து பகிர்ந்திருந்தாங்க.
ஆமா, அந்த கடைசியில அந்த வீடியோ முடிய போற சில தருணங்கள்ல தான் அந்த அத்துரலிய ரத்தன தேரோட பேசே இருக்குது.
இருக்கு. ஆமா ஆமா,
ஆமா. ஆஹ் அதே மாதிரி தான் சுச்சி இன்னொரு புகைப்படம் ஒன்று வந்து வெளியிடப்பட்டுருந்துச்சு. அதாவது அவரு ஜீவனி ஜீவனி பாக்கெட் ஒன்று கையில வச்சிருக்க மாதிரி, அது இந்த பக்கம் ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம். உண்மையிலுமே வந்து இந்த புகைப்படம் வந்து ஒரு எடிட் செய்யப்பட்டது.
புகைப்படம் ஒன்று எடிட் செய்யப்பட்ட புகைப்படம்.
அதாவது
அதாவது அந்த புகைப்படத்தை பகிர்ந்திருந்தவங்க எப்படி போட்டிருந்தாங்கன்னா, ஜீவன் இருக்கும் வரை தான் ஜீவனாம்சம் பெற முடியும், ஜீவனி குடிங்க, ஆரோக்கியமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் இதை போட்டிருந்தாங்க.
ஜீவனம்.
இப்ப நாங்க சிரிச்சாலும் இது வந்து சிலர் அஹ், இதுக்கு கமெண்ட் செய்திருந்தாங்க. இதை உண்மைன்ற விதத்துல கமெண்ட் செய்திருந்தாங்க.
ஆமா.
அதாவது அவரை வந்து ஏசி அந்த மாதிரி விதங்கள்ல கமெண்ட்ஸும் இருந்தது. இதை உண்மைன்ற நம்புற விதத்துல அந்த கமெண்ட்ஸ் இருந்தது.
ஆமா.
ஸோ நாங்கள் இது தொடர்பாக ஆய்வினை மேற்கொண்ட போது, ஆனால் இவர் ஐசியூல இருக்க ஒரு புகைப்படமும் வெளிவந்திருந்தது.
ஆமா, அது பிரதான ஊடகங்கள்ல வந்து வெளியே
அது வந்து பிரதான ஊடகங்கள்ல வெளிவந்துச்சு. ஆனால் இவ்வளோ கிளியராக இந்த கிளியர் ஷார்ட்டாக க்ளோஸ்அப்பில் இவர் இந்த ஜீவனிக்கு அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அவர் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் வந்து அவருக்கு சிகிச்சை வழங்குற மாதிரியான ஒரு ஃபோட்டோ.
க்ளோஸ் அப் போட்டோன்னு என்ன?
இது பெரும்பாலான பிரதான ஊடகங்கள்ல அந்த ஃபோட்டோ வெளியாகிருந்துச்சு.
ஆமா, தூரத்துல இருந்து ஜூம் பண்ணி எடுத்த மாதிரியான ஒரு போட்டோ. இப்ப கூட நீங்க பார்க்கலாம் அந்த போட்டோவை.
ஃபோட்டோ ஃபோட்டோவை
அந்த படம் உண்மை. ஆனா அந்த ஜீவனி பாக்கெட்டோட இருக்கிற படம் வந்து ஏஐ
ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்றது கண்டறியப்பட்டுச்சு.
படம்.
இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது மீண்டும் ரணிலே தான் வராரு. ஏன்னா ரணில் தான் போன வாரம் ஃபுல்லாகவே
டாபிக்கா இருந்தாரு.
டாப்பிக்காக இருந்தார். அரசியல் களத்தில் ரொம்பவே பேசப்பட்டார், இன்னும் பேசப்பட்டுட்டு இருக்கிறாரு. பல நோய்கள் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவுடன் இணைந்து அவரை வைத்தியசாலைக்கு போய் பார்வையிட்டதாக
அதிலும் அந்த கொழும்பில் உள்ள பிரதான சிங்கள ஊடகம் ஒன்று தான் அந்த தகவலை வெளியிட்டிருந்ததா தான் அந்த
வெளியிட்டிருந்தாங்க தான் பகிரப்பட்டுச்சு.
செய்தி வந்து பகிரப்பட்டது.
இந்த தகவலும் ரொம்பவே பிரபல்யமாகவே வைரலாகவே போச்சுன்னு சொல்லலாம்.
வைரல்
இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இது இலங்கையில் இருக்க பிரதான ஒரு ஊடகத்தில் தான் இது வெளியாகி இருந்தது.
வெளியே.
அந்த ஊடகத்துக்கு தான் அவங்க அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஊடகத்தில் போன அந்த தகவல் தவறு, பிரதமர் ஒருபோதும் இந்த அவரை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக அந்த காலகட்டத்தில் பிரதமர் பங்கேற்ற சில ஊடகவியலாளர் சந்திப்பில் போதும் இவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க.
ஆமா.
அப்பையும் பிரதமர் தெரிவித்த ஒரு விடயம், நான் ஒருபோதும் போகலை, நீங்கள் யாராவது பார்த்தீங்களா நான் போனதை, நான் போகலை, இது தவறான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் இதை நம்பி இருந்தாங்க.
அது
எப்படி அப்படின்னு சொன்னால், படித்தவங்க தானே, அவங்க வந்து நோயாளியாக இருந்தால் யாரும் யாரையும் போய் பார்க்கலாம், இதில் அரசியல் இங்கே முக்கியமாகாது அப்படின்ற விதத்தில்.
அதே மாதிரி அதுக்கு எதிரான சில விமர்சனங்களுமே வந்து காணப்பட்டது.
ஆமாம்மா, எதிரான. ஏன்னா இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள்னால தான் இந்த அரசாங்கம் மேற்கொண்ட சில தேர்தல் நடவடிக்கைகள்ல தான் அவர் பழிவாங்கல்கள் மூலமாக தான் இவர் கைது செய்யப்பட்டதா ஒரு தகவலும் போயிட்டு இருக்க சந்தர்ப்பத்துல இவங்க அந்த பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அப்படின்ற விதத்திலையும் பகிரப்பட்டுச்சு.
அரசியல் பழிவாங்கல்கள் ஆட்டி விடுற அப்படின்ற ஒரு
எது எவ்வாறாயினும் ஹரிணி அமரசூரியா அவங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில போயிட்டு பார்க்கலன்றதுதான் உண்மையான விடயம்.
அதே மாதிரி தான் சுஜி, இந்த பிரதான ஊடகம் தானே செய்தியை வெளியிட்டிருந்தது.
ஆமா.
ஆகவே அந்த ஊடகத்தையும் நம்ம தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம்.
வினய், ஆமா.
அதன் போது அவங்க சொன்ன விடயம் என்னன்னா, இதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஆனா அவங்க என்னதான் சொன்னாலும் அதற்கான ஆதாரங்களை வந்து அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துல இல்லாட்டி அவர்களோட உத்தியோகபூர்வ பக்கங்கள்ல வந்து சமர்ப்பிக்கல.
சமர்ப்பிக்கல. ஆமா.
அப்ப இங்கனவே தெரியுது, இந்த இடத்துலயே தெரியுது, இது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு போலியான விடயம். பிரதமரோட ஊடகமுமே வந்து தெரிவிச்சுட்டு பிரதமருமே தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வந்து இப்படி ஒரு விடயத்தை வந்து கூறியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அடுத்த ஒரு விடயம் சுஜி, இந்த அரசியல் தளம் வந்து இப்படி சூடு பிடிச்சிருக்க சந்தர்ப்பத்துல வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் வந்து பதவி வந்து ராஜினாமா செஞ்சிட்டாருன்னு சொல்லி.
செஞ்சுட்டாருன்னு.
உண்மையுமே ஒரு ஆளுநர் வந்து நியமிக்கிறது ஜனாதிபதி. ஆகவே இவர் வந்து பதவியை ராஜினாமா செய்யணுமா இருந்தா யாருக்கு ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்கணும். இவர் வந்து இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் மேல் மாகாண ஆளுநராக வந்து பதவியேற்றிருந்தாரு.
ம்.
ஆகவே இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இருந்து இவர் பற்றிய சில சில தகவல்கள் வந்தது. ஆனா இந்த டைம்ல தான் இவர் வந்து இப்படி பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காருன்னு சொல்லி வந்து வந்தது.
வந்தது.
உண்மையிலுமே இவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு.
ம். ஆமா. அது சம்பந்தமா நாங்க ஆய்வு செய்த போது உண்மைக்குமே மேல்மாகாண ஆளுநர் இவர் பதவியை ராஜினாமா செய்திருந்தா அது தொடர்பாக பிரதான ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கும்.
ஆமா
ஆனால் எந்த ஒரு ஊடகத்திலையும் அவ்வாறான செய்திகள் வெளியாகி இருக்கல. மற்றது ஹனீஃப் யூசுப் அவர்கள் அவருடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்துல இது தொடர்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. தனது பதவியை, அதாவது மேல் மாகாண ஆளுநர் பதவியை தான் ராஜினாமா செய்யவில்லை அப்படின்றத அவரு அவரே உறுதிப்படுத்தி இருந்தாரு. எனவே இது வந்து இந்த ஆஹ் எப்படி போனுச்சுன்னா, அதாவது சிங்கள ஊடகங்கள்ல எப்படி போய் பகிர்ந்திருந்தாங்க அப்படின்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைதோட தான் இதை தொடர்பு படுத்தியிருந்தாங்க.
ஆமா சுஜி,
அந்த கைது சம் கைதின் காரணமாக இவர் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ததாக தெரிவித்து இவ்வாறான பல தகவல்கள் பகிரப்பட்டுச்சு.
ஆளுநர் பதவி ராஜினாமா செய்திருக்காரு.
எது எவ்வாறாயினும் மேல்மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப்
அதே மாதிரி அவரிடம் நம்ம ஊடக பிரிவு வந்து தொடர்பு கொண்டு கேட்ட போதும் அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னன்னா, அவர் வந்து இனிமேல் ராஜினாமா பண்ணல.
தொடர்பு கொண்டாங்க. ம்.
அதே சந்தர்ப்பத்துல வந்து தேசத்தை வந்து கட்டியெழுப்பும் பணியில வந்து அவர் வந்து முழுமையா இருக்கிறாரு.
முழுமையா ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படி ராஜினாமா செஞ்சா அவரே சொல்லுவாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ஆகவே இவ்வாறு இவர் பதவி வந்து ராஜினாமா செஞ்சுட்டாருன்னு சொல்லி பகிரப்படுற தகவலுமே வந்து முற்றிலும் போலியானது.
போலியான தகவல். இது இப்படி இருக்கக்குள்ள கொஞ்சம் சர்வதேச பக்கம் போகலாம்னு நாங்கள் பார்த்துருந்தோம். பார்த்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச பக்கத்தை கொஞ்சம் ஆட்டிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இந்த பாகிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
வெள்ளம்.
பலர் உயிரிழந்ததாகவும் சர்வதேச செய்திகள் வெளிவந்து இருந்தது.
ஆமா, சுமார் எண்ணூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் இதே போன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் இந்த பாகிஸ்தான் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமே வந்து தெரிவித்திருந்தது.
உயிரிழந்ததாகவும் ம் அறிவிச்சிருந்தது. இது இந்த அடிப்படையில தான் ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. இந்த
இன்னமுமே சுஜி இந்த வெள்ளத்தின் தாக்கம் காணப்படுது. இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த மாதிரியான காணொளிகள் வந்து நிறையவே வந்து வெளியாகிட்டு இருக்குது.
ஆமா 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 நிறையவே இது பாகிஸ்தானுடைய வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. முதல்ல அந்த காணொளி ஆராய்ஞ்சு பார்த்தது டைம்ல சரண்யா, இந்த காணொளியானது ஒரு காணொளி மட்டும் இல்லை, அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு காணொளிகளை ஒன்றா சேர்ந்து ஆமா ஒன்றா சேர்த்து தான் அந்த காணொளியை இணைச்சிருந்தாங்க.
பக்கா எடிட்.
ஆனா இது இப்படிதான், இது டக்குன்னு பார்த்தோன்னே இதை வந்து யா- இது வந்து பல காணொளிகள் ஒன்றா இணைச்சி செய்திருக்கிறதுன்றதை கண்டுபிடிக்க முடியாது. சாதாரணமா இது வெள்ள வெள்ளப்பெருக்கு சம்பந்தமான காணொளியா தான் இருந்துச்சு. அதனால இது வெள்ளத்துடைய சம்பந்த காணொளின்னு.
இந்த காணொலியை சுஜி நம்ம ஒரு பக்கம் வச்சாலும் அதுக்கு ஒரு கேப்ஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ
அதாவது இந்த இது கேப்ஷனை பார்த்தா சும்மா ஒரு மதத்தோட சம்மந்தப்படுத்தின மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமா.
அதாவது இயற்கை அதன் சக்தியில் ஈடு இணையற்றது, மனிதன் எவ்வளவு அறிவை பெற்றிருந்தாலும் எத்தனை கண்டுபிடிப்புகள் வந்து செஞ்சிருந்தாலும் இயற்கை வந்து இவங்களை இது பண்ணிடும், இறைவன் அப்படி இப்படிதான் அந்த கேப்ஷனை வந்து கொடுத்திருந்தாங்க.
ம் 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 கொடுத்திருந்தாங்க. இது வந்து இப்ப இதை வந்து நாங்களே உன்னிப்பா கவனிச்ச பிறகுதான் இது ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து காணொளிகளை வந்து இணைச்சி இந்த ம், கா- காணொளியை ஒரு முழு முழுமையான காணொளியை உருவாக்கியிருக்காங்க.
ஒரு கிளிப்பா
அப்ப இதை நாங்க அந்த பதினஞ்சு ஷார்ட்ஸையும் தனியா எடுத்து ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இது வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடந்த இன இயற்கை அனர்த்தங்களின் போது எடுக்கப்பட்ட காணொளி. இது தொடர்புல நாங்க கூடுதலா அந்த படங்கள் தொடர்புல ஆய்வு செய்த போது அர்ஜென்டினா, நேபாள், ஜப்பான், ஆஹ் அஹ் ச- வெள்ளப்பெருக்கு மற்றும் பாகிஸ்தான்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, ஆஹ் மற்றும் ஏஐ ஏஐல உருவான ஒரு வெள்ளப்பெருக்கு, இப்படி பதினைந்து விதமான காணொளிகளை, பதினைந்து சம்பவங்களுடன் தொடர்புடைய காணொளிகளை ஒன்றா இணைச்சி அதை எடிட் செய்து அந்த காணொளி தற்போது கடந்த பதினைந்தாம் திகதி பாகிஸ்தான்ல கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு.
இது போன்ற அமெரிக்காவின் சட்டநூகா பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு.
இந்த வெள்ளப்பெருக்கோட தொடர்பு படுத்தி தான் அந்த காணொளி பகிரப்பட்டிருந்துச்சு.
அதுலேயும் சுஜி இந்த ஒரு காணொலி இருந்தது எப்படின்னா, அந்த பில்டிங்ஸ் வந்து உடைஞ்சு விழுற மாதிரி வெள்ளப்பெருக்கு தான் ஏற்பட்டது. ஆனால் நிலநடுக்கத்தில் ஏற்பட்ட மாதிரி அந்த பில்டிங்ஸ் விழுற ஒரு காணொலி.
ஆமா ஆமா ஆமா
அதுதான் முக்கியமாக இருந்தீங்கண்ணே நமக்கு டவுட்டை ஏற்படுத்த காரணமே அந்த அது ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி.
ஏற்படுத்துற காரணமே அதுதான். ஆமா, உருவாக்கப்பட்ட காணொளி. இவ்வாறு இந்த நாங்க எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம்தான், இதை மாதிரி பரபரப்பா போய்கிட்டு இருக்க ஒரு சந்தர்ப்பத்துல நாங்க ச- டக்குன்னு ஒரு பிரேக் எடுக்கிறோம். பிரேக் எடுத்து நாங்க என்ன செய்றோம், ஒரு எடிட்டை போடுறோம், எடிட்டை போட்டு பகிர்றோம். இது பகிர்றவங்க என்ன நோக்கத்துக்காக பகிர்றாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா அ-
ஒரு நோக்கம் இருக்குது.
வியூஸ் எடுக்கணும், சம்பாதிக்கணும்.
ஓ வியூஸ், ஷேர்ஸ். ஓ இப்போ அரசியல் சம்மந்தமாக வரும்போது சரண்யா, இந்த அரசியல் விஷயங்கள்ல வந்து நான் ஒருத்தருக்கு ஆதரவாக இருக்கலாம், நீங்கள் ஒருத்தருக்கு ஆதரவாக இருக்கலாம்.
ஆமா, தனிப்பட்ட விருப்பம்.
அது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட விஷயங்கள். இதை வச்சு நாங்கள் வந்து உண்மையான தகவல்களை யாரும் ப பகிரலாம், அது பிரச்சனை இல்லை. சமூகத்தில் இருக்கவங்க இதை தெரிஞ்சுக்கணும், உண்மையாக இருந்தால் மாத்திரம். அதையே திரிபுபடுத்தி போலியா எடிட் செய்து அப்படின்ற விஷயங்கள் பகிரும்போது அது வந்து தவறான ஒரு விடயம். அதை பார்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் நாங்கள் ஷேர் பண்ணும்போது அந்த விடயத்தை உண்மையா இல்லையான்றதை அறியாமல் நாங்கள் ஷேர் பண்ணும்போது அது இன்னொருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும்.
அதுல இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் வரக்குள்ள சொல்லி இது வந்து இமோஷனோட வந்து டச் பண்ணுது இல்லையா?
கனெக்ட் ஆகுது. ஆமாம் ஆமாம்,
அப்ப அது அதோட தான் விளையாடுறாங்க எல்லாருமே.
விளையாடுறாங்க. அதனால நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையுமே உங்களோட ஃபேஸ்புக், அதாவது நாங்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்க வேண்டியது, நான் என் அக்கௌண்ட் மூலமாக ஒன்று ஷேர் பண்ணுறதா இருந்தால் அதன் உண்மைத்தன்மையை அறியாமல் நான் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த போலியான தகவல் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுறது வந்து பெரும்பாலும் குறைக்கப்படும்.
ஆமா, அதன் மூலமாக ஏற்படுற பாதிப்புகளுமே வந்து குறைக்கப்படும் தான் சொல்லணும்.
ஏன்னா குறைக்கப்படும். ஆமாம்.
ஆஹ் எனவே சுஜி, இப்போ இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்க்காதவங்களும் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இது தொடர்பான பல்வேறு தகவல்களை வந்து நீங்கள் உண்மையை அறிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைச்சீங்களா இருந்தால் எங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்கலாம்.
ம்
எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி.
பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு இது மாதிரி சந்தர்ப்பங்களில் ஏதாவது பகிர்ந்தாங்கன்னா, பகிரப்பட்டுச்சுன்னா சமூக வலைத்தளங்களில் அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிய நீங்கள் எங்களுக்கு உட்படுத்தலாம். அப்படி அழைப்பு எடுக்க முடியாவிட்டாலும் நீங்கள் இதே இலக்கத்தில் வாட்ஸ்அப் ஊடாகவும் எங்களுக்கு அந்த கிளைம்ஸை அனுப்பி இது தொடர்பான ஆய்வினை கண்டறிய எங்களுக்கு அதை உட்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ சொன்னது ஒரு சிறிய ஒரு தொகுப்பு மாத்திரமே. இதை தாண்டி நிறைய ஆய்வு கட்டுரைகள், உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகள் எங்களோட இணையதளத்தில் இருக்குது. Factcrescendo Sri Lanka Tamil என்ற எமது இணையதளத்துக்கு நீங்கள் செல்லும் பட்சத்தில் அது தொடர்பான முழுமையான ஆய்வறிக்கைகளை நீங்கள் நாங்கள் சொன்னதுடன் இன்னும் தெளிவான தகவல்களை நீங்கள் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வீடியோ.
அதே போன்று எங்களோட சமூக வலைத்தள பக்கங்களுக்கு சென்றால் என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, இந்த சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக், அதே போன்று தற்போது இன்ஸ்டாகிராமிலுமே கூட அந்த Factcrescendo Sri Lanka காணப்படுது. இது தொடர்பான சுருக்கமான மற்றும் விரிவான காணொலிகளையும் வந்து நீங்கள் அதில் வந்து அறிந்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த வாட்ஸ்அப் சேனலையும் வந்து நீங்கள் ஃபாலோ செஞ்சு வச்சுட்டீங்களா இருந்தால் அடிக்கடி வந்து அதாவது இந்த மாதிரியான கிளைம்ஸை வந்து நாங்கள் தேடி உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிக்கலாகவே வந்து தர்றோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ செஞ்சு வச்சுட்டீங்களா இருந்தால் உடனுக்குடன் வந்து இது மாதிரியான தகவலை வந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதே போன்று மற்றவங்களோடையும் வந்து ஷேர் செஞ்சு கொள்ள முடியும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.